வேணுக்குன்னே இங்கிட்டு வந்து நிற்பான். அண்ணே, உங்கள்ட்ட அப்பலே சொன்னாப்புல இல்லை, இந்த பக்கம் வாங்கினேன். டேய் டேய் டேய், என்னடா சும்மாவே ஒன்றும் தெரியாது இதில்.
கச்சத்தீவு, அந்த கச்சத்தீவில் 74இல் தாரை வார்க்கப்பட்டதினால் அந்த பகுதி கூட செல்ல முடியாத ஒரு நிலை இன்றைக்கு இருக்கிறது. இது ராமநாதபுரம் ராஜா சேதுபதி மன்னருக்கு சொந்தமான நிலம் கச்சத்தீவு. வருவாய் ஆவணங்களில் தாமர பட்டயத்தில் பொறிக்கப்பட்டிருக்கிறது.
முக்கியமான டாபிக் பேசி
74இல் அன்றைக்கு ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் அரசு இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தது. அதற்கு பின்னால் நம்முடைய மீனவ பெருமக்கள் முன்பெல்லாம் கச்சத்தீவை தாண்டி 2 நாட்டிற்கு மைலுக்கு சென்று மீன்பிடித்து வந்த நிலை மாறி இன்றைக்கு கச்சத்தீவுக்கு செல்லுகின்ற வழியில் 2 நாட்டிகள் முன்பாகவே தடுத்து நிறுத்தப்பட்டு நம்முடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டு பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்டு இலங்கை படையினால் துன்புறுத்தப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் வாடுகின்ற ஒரு துர்ப்பாக்கிய சூழ்நிலை நிலவுகிறது.
கிராஸாக இருக்கு விஸ்வா.
இன்றைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் இந்த பிரச்சனையை கையிலே எடுத்திருக்கிறார்கள். நானும் உங்களுடைய உரிமையை காப்பதற்கு கச்சத்தீவை மீட்டு மீண்டும் இம்மாவட்ட மக்களிடையே வழங்குவதற்கு என்னுடைய பணியை கடமையை ஆற்றுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த ராமேஸ்வரத்தில் உலக தரம் வாய்ந்த சுற்றுலா மையமாக இது உருமாறுவதற்கு உறுதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள் இந்திய நாட்டின் முதல் குடிமகன் ஜனாதிபதியாக அவர் வேட்புமனு தாக்கல் செய்கின்ற பொழுது நானும் அவரை முன்மொழிந்து வேட்பாளராக முன்மொழிந்த ஒருவன் என்ற பணிவோடு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பெரியோர்களே, தாய்மார்களே, இங்கு உலக தரத்தில் நவீன மின் குளிர்சாதனை, கடலில் நாம் மீனவர்கள் கைப்பற்றப்படுகின்ற மீன்களை பதப்படுத்த நவீன குளிர்சாதன கிடங்கு அமைக்கப்படும் என்பதையும், இங்கு பக்தர்களுக்கு அனைத்து வசதியுடன் கூடிய யாத்திரைகள் நிவாஸ் தங்கும் விடுதி அமைக்கப்படும் என்பதனையும், இங்கு ராணுவத்தில் பணிபுரிந்து இந்திய அளவில் ராணுவத்தில் பணிபுரிந்து இங்கு வருகின்ற யாத்திரைகளுக்கும் தங்கும் விடுதி அமைக்கப்படும் என்பதையும், யாத்திரைகள் பணியாளர்களுடைய வாழ்வாதாரத்தை, யாத்திரைகளின் பணியாளர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும், சேரான்கோட்டையில் தூண்டில் வளைவு துறைமுகம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும், தனுஷ்கோடியில் தூண்டில் வளைவு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும், ராமேஸ்வர மக்களின் கோரிக்கையான பட்டா இல்லாத குடும்பங்களுக்கு பட்டா வழங்க நான் முழு முயற்சி எடுத்து அம்மக்களுக்கு பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும், மத்திய அரசின் மூலமாக உலக தரத்தில் மீன் விற்பனை செய்யும் சந்தை அமைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும், போக்குவரத்து நெரிசலை குறைக்க தனுஷ்கோடி முதல் தங்கச்சின் மடம் வரை பைபாஸ் புறவழிச்சாலை அமைக்கப்படும் என்பதையும், அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் பற்றாக்குறை நீண்ட நெடிய நாட்களாக இருக்கிறது. இங்கு முழு நேரமும் 24 மணி நேரமும் மருத்துவர்கள் இருந்து தங்கி வருகின்ற நோயாளிகளுக்கு உரிய வைத்திய வசதி அளிப்பதற்கு உரிய மருத்துவர்கள் இங்கு நியமிக்கப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும், ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு புதிய விமான நிலையம் விரைவில் அமைவதற்கு நம்முடைய பாரத பிரதமருடைய நேரடியாக கவனத்திற்கு எடுத்துச் சென்று உலகத்தில் இருந்து வருகின்ற பக்தர்களின் வசதிக்காக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதனையும் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தேசிய கூட்டணியின் அங்கம் வகிக்கின்ற நம்மளுக்கு நம்முடைய